வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரி bread halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா தக தகன்னு அப்படியே வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போயிருங்க, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். bread halwa வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து ப்ரெட்டை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெட்டை நல்லா மிக்சியில் போட்டு பவுடராக பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு எட்டு bread துண்டுகள் எடுத்து அதை ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கிட்டேன். அதை வந்து இந்த கப்பில் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கப்பு இருந்தது. உங்ககிட்ட bread க்ரம்ஸ் இருந்ததுனாலும் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ அந்த bread க்ரம்ஸ் அதில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் க கலர் வர்ற வரைக்கும் நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நான் ஒரு கப் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை கப்பு பால் அரை கப்பு தண்ணி கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். நான் ஒரு கப்பளவு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சு போக ஆரம்பிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. அந்த பால் சேர்த்ததுக்கப்புறமா அந்த bread வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நான் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். நான் அரை கப்பளவு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக தான் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் கால் கப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜீனி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெய் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இல்லை கால் கப் நெய் கால் கப்பு வாசனை இல்லாத எண்ணெய் ரெண்டையும் கலந்து சேர்த்துக்கோங்க. அரை கப்பு ஜீனி போட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இந்த நெய்யோ இல்லை எண்ணெயோ அரை கப்பு சேர்க்கணும். ஜீனி வந்து இப்போ கால் கப்பு தான் சேர்க்குறீங்க அப்படின்னா எண்ணெயோட அளவும் கால் கப்பாக நீங்கள் குறைச்சிக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இனிப்பு கம்மியாகிரும். இப்போ நெய் எண்ணெய் ரெண்டையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறி விட்டுட்டே வரணும். இது நல்லா கெட்டியாகி ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நான் கொஞ்சமாக வாசனைக்காக வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு இந்த டைமில் நல்லா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கிண்டி விட்டுட்டே இருங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்டியான கல்யாண வீட்டு bread halwa ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.